நமஸ்காரம். புருஷோத்தம வித்யா ஆறாவது நாள் யாத்திரை. இன்றைய யாத்திரையில் அநேகமாக பிரயாணம்தான். சென்னையிலிருந்து புறப்பட்டு விஜயவாடா மங்களகிரி, அங்கிருந்து விசாகப்பட்டினம் சிம்மாச்சலம், அங்கிருந்து ஸ்ரீகூர்மம், அப்படியே ஒரே ரோடில் வடக்கே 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 பிரயாணம். இதெல்லாம் ஆந்திர பிரதேசத்தை தாண்டி பின்னர் ஒரிசாவுக்குள் நுழைந்தோம். அங்கு புவனேஸ்வர் அடைந்து அங்கிருந்து புரி ஜெகநாத். புரி புரின்னு சொல்லுகிறோமே, அது என்ன? புறம்ங்கிறது பட்டணம். நமக்கே எத்தனையோ புறங்கள் நம்மூரில் இல்லையா? இன்ன புறம் இன்ன புறம், அது புரி. புறம் என்பது புரி. அதனால வெறும் புரி என்றால் கூட புரியாது. அது புரி, ஆனா புரியாது. ஜெகநாத் புரி அப்படி என்றால் தான் ஜெகநாதனுடைய பட்டணம்ங்கிற பேர் வரும். புரி ஜெகநாத்னு சொல்றார்கள், ஜெகநாத் புரி என்று சொல்றார்கள், ஜெகநாதனுடைய புரி. அந்த க்ஷேத்திரத்தில் ஒரு முக்கிய வைபவம். ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருக்கு ஆச்சரியமான கோயில் உள்ளது, உள்ளேயே, சன்னதிக்குள்ளேயே. அதெல்லாம் சோடதங்க தேவனாலே கட்ட ஆரம்பிக்கப்பட்டு அனங்கதேவன் முடித்தார். 11ஆம் நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டுல எல்லாம் நடந்தது. பின்னர் 15, 16ஆம் நூற்றாண்டிலும் சிலவையெல்லாம் கட்டப்பட்டன. அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் சன்னதிக்குள் ஆச்சரியமான ராமானுஜருடைய திருவுருவம். பெருமானுடைய நீண்ட விமானத்துக்கு மேலேயே கொடிமரத்துக்கு கீழே, அந்த விமானத்தின் மேல கொடி பறக்கிறது, அதற்கு கீழே ஆச்சரியமான திருமண் காப்பு. சோ அந்த ராமானுஜருடைய கைங்கரியங்கள்லாம் இங்க நடைபெறுகின்றனங்கிறதுக்கு சாட்சி. அதே போல மற்றொன்று, இந்த கோயிலின் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் சன்னதி, அதுல மகாலட்சுமி சன்னதி, அதுல ராமானுஜருடைய பெரிய திருவுருவ படம். அவர் மட்டுமல்லாமல் 74 சிம்மாசனாதிபதிகளுடைய சித்திரமும் வரையப்பட்டுள்ளது. ராமானுஜருடைய பிரதான சிஷ்யர்களுடைய சித்திரப்படம் உள்ளது. அங்கிருப்பவர்களிடத்தில் பேசும்போது அந்த சுவாமி ஏற்படுத்தி வைத்த அந்த சம்பிரதாயத்தின்படிதான் இங்கெல்லாம் நடக்கிறது. எவ்வளவு சம்பந்தம் பாருங்கள், எவ்வளவு தூரம் எம்பெருமானாருடைய பெருமை ஜகத்து முழுக்க பரவுகிறது. துவாரகைக்கு போனாலோ புரிக்கு போனாலோ பத்ரிகாசிரமத்துக்கு போனாலோ எத்தனையோ தொண்டுகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
ஆனந்தமா அங்கு சேவித்துக் கொண்டோம். நரசிங்க பெருமான் கோபுரத்தின் பாதி உயரத்தில் எழுந்தருளியிருக்கிறார். முடியாதவர்கள் கீழிருந்து பார்த்தும் தரிசித்துக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் முழங்கால் முறிச்சான போல ஒரு படிக்கட்டு தொடர், அதுல கட்டப்பட்டு தான் நேர வேண்டும். ஒத்தையடி பாதையை போல படிக்கட்டு, ஒருத்தர் போனால் ஒருத்தர் வர முடியாது. ஒரு பக்கம் நிறுத்தி வைத்து விட்டு விட்டு தான் அனுப்புகிறார்கள். பெரிய நரசிம்மமூர்த்தி, இந்த பக்கத்துல நரசிம்ம பெருமாள், அந்த பக்கத்துல ஜெகநாத பெருமாள். இப்படி இருவரையும் அன்னைக்கு சேவித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அந்த க்ஷேத்திரத்திலிருந்து புறப்பட்டோம். பெருமானிடத்தில் விடை பெற்றுக் கொண்டு கிளம்பினோம். எந்த கோயிலும் என்ன சொல்லுவார்கள்? புனர்தரிசன பிராப்தி ரஸ்து, மீண்டும் சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கட்டும். கார்த்தால விடுவதற்குள்ளாகவே கிளம்பி விட்டோம். கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் பிரயாணம், 20 மணி நேரம் ஆயிற்று. அதிலே பார்த்தால் தெற்கிருந்து வடக்க போனோம். போக போக வடக்கே செல்ல செல்ல ஞானம் பக்தியில் அழகாக இருவரும் பிரித்து கொண்டிருக்கிறார்கள்னு தெரிந்தது. நம்ம பக்கத்தில் எல்லாம் நிறைய நூல்களை படித்தோமா, கோட்பாடுகளை நன்றாக தெரிந்து கொண்டோமா, எப்படி ஞானத்தை வளர்த்திருக்கிறோம், புத்தி கூர்மையோடு இருக்கிறதா, இதெல்லாம் பார்ப்போம். இது அப்படியே மாறி வடக்கே செல்லும் போது கூட்டம் கூட்டமாக மக்கள், ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு, அப்படியே அந்த ஜெகநாத பெருமானை தங்கள் வீட்டில் ஒருவராகவே கொள்கிறார்கள். நாமாவது அவரை கடவுள்னு பார்ப்போம், அப்படி கூட அவர்கள் பார்ப்பதில்லை. ஏதோ ஜெகநாதர் தன்னோட தினமும் பேசிக் கொண்டிருப்பவர், நம் குடும்பத்தில் ஒருத்தர், அவர் அனுமதியின் பேரு தான் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அந்த க்ஷேத்திர மகாத்மியம் உங்களுக்கு தெரியுமா? அந்த பெருமாளை பத்தின ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரங்கள் பண்ணினவர்களை எல்லாம் தெரியுமானால் தெரியாது என்கிறார்கள். அதனால் தான் சொன்னேன், நிறைய கேள்வி கேட்டு அறிவு பகுதியை நன்றாக வளர்த்துக் கொள்கிறோம். இதெல்லாம் அநேகமா நாம் அது முதிர்ந்து பக்தியும் வருகிறது. ஆனால் அங்கேயோ அதை போல கல்வி கேள்வி என்பது குறைவு. சத்சங்கத்தில் உட்காருகிறார்கள், நிறைய பஜனை பாட்டு பாடுறார்கள், பெருமானிடத்தில் பக்தியோடு இருக்கிறார்கள். அப்படி ஒரு புறம் அந்த பிரயாணத்தின் போதேயே அந்தந்த கோவில்கள் மாறிக்கொண்டிருக்கும் போதே இந்த மாறுதல் தெரிகிறது.
ஞானத்தின் முதிர்ந்த நிலைதான் பக்தி. நமக்கு ஒரு உறுதி ஏற்பட வேண்டும். பக்தியாக இருந்தாலும் அதில் உறுதியாக நிற்க வேண்டுமானால் ஞானம் வேணும். நம் பாரதத்தில் ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொன்று இருக்கிறது. எல்லா பகுதிக்கும் செல்வோமானால் எல்லா செல்வங்களையும் அனுபவிக்கலாம். இதெல்லாம் தனித்தனியா நிறைய இருக்கிறதே, அப்ப என்ன இந்த சம்பிரதாயமே பிரிந்து கிடக்கிறதா என்றால் அப்படி இல்லவே இல்லை. கோர் காம்பிடன்ஸ் இன்று மேனேஜ்மெண்டில் சொல்லவில்லையா? இவருக்கு இதுதான் தெரியும், அவருக்கு அதுதான் தெரியும், சேர்ந்தா தான் நிறுவனம். அதுக்குன்னு பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்ல ஓஹோன்னு அவர்களுக்கு தெரிகிறது, சேல்ஸ் தெரியாது. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அவர்களுக்கு அதுதான் தெரியும், ஃபைனான்ஸ் புரியாது. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சென்ட்ரல் ஆபீஸ் இருக்க போகிறது. அது பார்த்தால் கம்பெனி முன்னேற போகிறது. இது ரொம்ப தேவையில்லாத ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். இது எடுத்துக்கொள்ள கூட வேண்டாம், நினைவில் கூட நீங்க வைக்க வேண்டாம். அதை போல இந்த பாரத தேசத்தில் வெவ்வேறு சம்பிரதாயத்தில் வெவ்வேறு கோர் காம்பிடன்ஸ். ஒருத்தருக்கு பக்தி பாவனை, ஒருத்தருக்கு நாம சங்கீர்த்தன பாவனை, ஒருத்தருக்கு யாத்திர பாவனை, ஒருத்தருக்கு தியானம், ஒருத்தருக்கு புண்ணிய தீர்த்தம். அவரவருக்கு எது விருப்பமோ அதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஆச்சாரியர்கள் தான் சென்ட்ரல் ஹெட் குவார்டர்ஸ். அவர்கள் பார்த்து பார்த்து பெருமானிடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்க போகிறார்கள். இந்த உண்மை நன்கும் விளங்கித்து உங்களுக்கும் கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.